நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க அஸ்ட்ராலஜர் சிவலிங்கம் பேசுகிறேன். நம்முடைய சேனல்ல ஜோதிடம் தொடர்பான பல்வேறு விதமான டாபிக்ல பேசிக்கிட்டே வர்றோம். அந்த வரிசையில ஒவ்வொரு பாவகத்தின் காரகத்துவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி விரிவாக சில பாவக காரகத்துவங்களை பேசியிருக்கோம். அந்த வரிசையில நாம் இன்னைக்கு மூன்றாம் பாவகத்தின் காரகத்துவங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பத்தி விரிவாக பார்க்க இருக்கின்றோம். இது ஒரு அடிப்படை ஜோதிட கல்வியை தொடர்பானது. அதனால பொதுவாக ஜோதிடம் கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அனைவரும், அடிப்படையிலிருந்து கற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் இந்த பதிவை பார்ப்பது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முதல்ல மூன்றாம் பாவக காரகத்துவங்கள் என்றாலே தைரிய வீரிய விஜயஸ்தானம் சொல்லப்படுவது உண்டு. ஆனால் அது மட்டுமே குறிப்பது கிடையாது. அதை தவிர பல்வேறு விதமான காரகத்துவங்கள் மூன்றாம் பாவகத்தில் அடங்கியுள்ளன. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உடம்பு ரீதியாக பார்க்கும் பொழுது மூன்றாம் பாவகம் என்பது காதை குறிக்கக்கூடியது. காதில் போடக்கூடிய தோடையும் மூன்றாம் பாவகமே குறிக்கும். தோள்பட்டைகளை குறிக்கக்கூடியது, கைகளை குறிக்கக்கூடியது, கழுத்தெலும்பை குறிக்கக்கூடியது, கழுத்துக்கு கீழே செல்லக்கூடிய நரம்பு மண்டலத்தை இந்த மூன்றாம் பாவகமே குறிக்கும். இரத்த நாளங்களை குறிக்கக்கூடியது இந்த மூன்றாம் பாவகமே. உணர்வு புலன்களை குறிக்கக்கூடியது இந்த மூன்றாம் பாவகமே. எல்லா விதமான தகவல் தொடர்புகள், தகவல் பரிமாற்றங்களை குறி குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகமே. ஒப்பந்தங்கள், அதாவது ஒருவருக்கு ஏற்படுத்தக்கூடிய அக்ரிமெண்ட்டை குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகமே. மூன்றாம் பாவகமே என்றாலே தைரியம், தன்னம்பிக்கை, மனோபலம், உறுதிப்பாடு, விடாமுயற்சியை குறிக்கக்கூடியது. மூன்றாம் பாவகம் இடம் மாற்றத்தை குறிக்கக்கூடியது. உத்தியோக மாற்றத்தையும் மூன்றாம் பாவகமே குறிக்கும். சொத்துக்களை இழத்தல், அதாவது விற்பனை செய்தல், ஒரு சொத்தை விற்பனை செய்வதும் இந்த மூன்றாம் பாவகமே குறிக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா, அசையா சொத்துக்களை குறிக்கக்கூடிய நாலாம் பாவகத்துக்கு மூன்றாம் பாவகம் என்பது பன்னிரெண்டாம் பாவகமாக வரும். நாலுக்கு பன்னிரெண்டாம் பாவகம் மூன்றாம் பாவகம். அதனால பூமி லாபம் என்று எடுக்கும் பொழுதும் இந்த மூன்றாம் பாவகத்தை வைத்தே பலனை எடுக்க வேண்டும். ஏன்னா ஒரு பூமி லாபம்னா ஒரு சொத்தை வாங்கி விற்கிறதுக்காக ஒரு சொத்தை வாங்குறோம்னு சொன்னா அது விற்கும் பொழுதுதான் நம்மளால அந்த ப்ராஃபிட்டை புக் பண்ண முடியும். அப்ப அப்ப எப்ப அந்த நாலாம் பாவம் வலுத்துருந்ததுன்னு வைங்களேன், அந்த ப்ரா அந்த சொத்து நம்மளை விட்டு போகாது. போனா தான் நம்ம ப்ராஃபிட்டை புக் பண்ண முடியும். இல்லைன்னா புக்கில் மட்டுமே அஞ்சு லட்ச ரூபாய்க்கு வாங்கின இடம் பத்து லட்ச ரூபாய் எழுதி வச்சுக்கிட்டே தான் வர முடியும். அது எப்போ கையில காசாக வரும்னா மூன்றாம் பாவம் செயல்பாட்டுக்கு வந்தா தான் அதை விற்று அந்த பணத்தை வெளியில எடுக்க முடியும். ஆக பூமி லாபம் என்று வரும் பொழுது மூன்றாம் பாவகம் மிக மிக முக்கியமான பாவகமாக வருகிறது. அதுக்கடுத்து உறவு முறையில இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகம். அதற்கடுத்தாப்புல மாமனாரை குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகம். ஏன்னு கேட்டீங்கன்னா ஏழாம் பாவகத்துக்கு ஒன்பதாம் பாவகமாக மூன்றாம் பாவகம் வரும். அதனால மாமனாரை குறிக்கிறது. அதுக்கடுத்து கற்பதற்கு ஏற்ற மனநிலையை குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகம். ஏன்னா இங்க மனதை குறிக்கக்கூடிய ஐந்துக்கு லாபஸ்தானம் மூன்றாம் பாவகம். அதனால கற்பதற்கு ஏற்ற மனநிலை, அறிவை குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகம். கணிதத்தை குறிக்கக்கூடியது, கணித அறிவை குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகம். செல்போனு, ரேடியோ, டிவி, யூடியூப் போன்ற அனைத்து தகவல் தொடர்புகளையும் குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகமே. அடையாள சின்னங்கள், சான்றிதழ்கள், செக்கு போன்ற விஷயங்களை குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகமே.
அதுக்கடுத்து மத்தியஸ்தம், ஒருவருக்கு ஒருவர் மத்தியஸ்தம் செய்வது, தூது செல்வது, ஒருவருக்கு ஒருவர் தூது செல்வது, இந்த மாதிரியான விஷயங்களை குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகமே. நியூஸ் பேப்பரு, மேகசினை குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகமே. சிக்னேச்சர், கையெழுத்து போடுவது மூன்றாம் பாவகமே. நூலகம், பிரிண்டிங் ப்ரெஸ், எடிட்டிங்கு என்று வரும்பொழுது எல்லாமே மூன்றாம் பாவகமே குறிக்கும். அதுக்கடுத்து லீஸு, குத்தகை, லீஸுக்கு எடுக்கிறது, குத்தகைக்கு ஒரு நிலத்தை எடுக்கிறது, வீடு எடுக்கிறது எல்லாமே மூன்றாம் பாவகமே குறிக்கும். வதந்திகளை பேசுவது, வதந்திகளை வந்து பரப்புவது, கோல் மூட்டுவது எல்லாமே மூன்றாம் பாவகம் குறிக்கும். மனம், மனக்குழப்பங்கள் ஏற்படுவது, புத்தி பேதலிப்பது, துர்புத்தியோடு நடந்து கொள்வது, கெட்ட புத்தியோடு செயல்படுவது எல்லாமே மூன்றாம் பாவகமே குறிக்கும். அஷ்டங்க யோகத்தை குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகமே. அதுக்கடுத்தாப்புல தேக பலத்தை குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகமே. தாய்க்கு ஏற்படக்கூடிய விஷயங்களை குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகமே. ஏன்னா நாலுக்கு பன்னிரெண்டாம் இடம் என்பதால் தாய்க்கு ஏற்படக்கூடிய கவலைகளை குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகமே. சர்வீஸ் ஓரியன்ட் பிசினஸ் அனைத்துமே மூன்றாம் பாவகமே குறிக்கும். அண்டை வீட்டார், பக்கத்து வீட்டாரை குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகமே. இசை, இசைக்கருவிகள், இசை புலமை, இயல், இசை, நாடகம் அனைத்துமே மூன்றாம் பாவகமே குறிக்கும். கைகளை குறிக்கக்கூடிய பாவகம் இல்லைங்களா? அதனால கைகளால் செயல்படுத்தக்கூடிய ஓவியம், இசை இசை கருவிகளை வாசிப்பது போன்ற அனைத்துமே மூன்றாம் பாவகமே குறிக்கும். எழுத்து, கைகள் மூலமாக எழுதக்கூடிய எழுத்து, புஸ்தகம், பிரிண்டிங் பிரஸ், நூலகம் எல்லாமே மூன்றாம் பாவகமே குறிக்கும். பேரம் பேசுவது, பேச்சு திறமையை குறிக்கக்கூடியது எல்லாமே மூன்றாம் பாவகமே. டைமிங் சென்ஸை குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகமே. பாக பிரிவினை, அதாவது ஒருவருக்கு ஒருவர் அண்ணன் தம்பிக்குள்ள பங்காளிகளுக்குள்ள பாக பிரிவினை ஏற்படுவது எல்லாமே மூன்றாம் பாவகமே குறிக்கும். மீடியேட்டரு, புரோக்கர்ஸு, நிருபர்கள், செய்தித்தாள்கள், கொரியரு, போஸ்டலு போன்ற அனைத்துமே மூன்றாம் பாவகமே குறிக்கும். கம்யூனிகேஷன், ஒருவருக்கு ஒருவர் தகவலை பரிமாறிக்கொள்வது என்றாலே மூன்றாம் பாவகமே. கம்யூனிகேஷன் வந்துட்டாலே மூன்றாம் பாவகமே. Road, train, water transport, transport எல்லாமே உள்நாட்டு உள்நாட்டு போக்குவரத்துகளை குறித்து குறிக்கக்கூடியது அனைத்துமே மூன்றாம் பாவகமே. இடப்பெயர்ச்சியை குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகமே ஏற்கனவே பார்த்தோம். ஆவணங்கள், எழுத்து பத்திரங்கள், ரெக்கார்ட்ஸ்ன்னு குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகமே. சிற்றின்பம் சிற்றின்பம் அனுபவிப்பதற்கான உடல் திறனை குறிக்கக்கூடியது மூன்றாம் பாவகமே. அறிவார்ந்த முயற்சிகள், தனிப்பட்ட வீரம், துணிவு, இது எல்லாமே மூன்றாம் பாவகமே குறிக்கும். நமக்கு உதவுபவர்கள்லாம் யார் யார் அப்படிங்கிறது மூன்றாம் பாவகத்தின் மூலமாக அறிய முடியும். வேலையாட்கள், அதாவது நமக்கு நல்ல வேலையாட்கள் அமைவார்களா இல்லையா என்பதை மூன்றாம் பாவத்தின் மூலமாகவே அறிய முடியும். ஏன்னு கேட்டீங்கன்னா பத்தாம் பாவகத்துக்கு ஆறாம் பாவகமாக மூன்றாம் பாவகம் வரும். அதனால மூன்றாம் பாவகமே வேலையாட்களை குறிக்கக்கூடிய பாவகமாக வரும். சரி, இது வரைக்கும் மூன்றாம் பாவகத்தினுடைய பல்வேறு விதமான காரகத்துவங்களை பார்த்தோம். இது நிச்சயம் உங்களுக்கு ஃபியூச்சர்ல ஜா ஜோதிடத்துல டெப்த்தாக போகும்பொழுது நிச்சயம் பயன்படும். யார் என்ன கேள்விகள் கேட்டாலும் எந்த பாவகத்தின் மூலமாக அந்த காரகத்துவங்களை எடுத்து பதிலளிக்க வேண்டும் என்பதற்கும் இந்த பாவக காரகத்துவங்கள் அறிவு பயன்படும். சரி, மீண்டும் நல்லதொரு பதிவில் உங்களை வந்து சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.